திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ்! தமிழகத்தில் தோன்றிய இயக்கங்களுள் முதன்மையானது திராவிட இயக்கமாகும். சமுதாயத்தில் புரையோடிக் கிடந்த சாதி வேறுபாடுகளைக் களைந்து, மூடநம்பிக்கைகளை நீக்கி, கல்வி, வேலைவாய்ப்பு, சமூகநீதி, சமத்துவம் ஆகியவைகளில் எல்லா நிலைகளிலும் திராவிடர்கள் மேம்பாடு அடைய வேண்டும் என்பது இந்த இயக்கத்தின் அடிப்படைக் குறிக்கோளாகும். திராவிட இயக்க வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்கவர்கள் நடேசன், டாக்டர் நாயர், தியாகராயர், பெரியார் ஈ. வெ. ரா., அறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி ஆகியோராவர். பேச்சினாலும், மொழி ஆளுமைத் திறனாலும் திராவிட இயக்கம் வெற்றி கண்டதற்கு அவ்வியக்கத்தில் இருந்த E. V. K. Sampath, Mathiyazhagan, Navalar Nedunchezhiyan, Nanjil Manoharan போன்ற மற்ற தலைவர்களுக்கும் பங்குண்டு. இலக்கியப் பணி! திராவிட இயக்க எழுத்தாளர்களால் கவிதை, நாவல், சிறுகதை, நாடகம், கட்டுரை, பத்திரிகை, மேடைப்பேச்சு, மொழி, உரைநடை முதலிய துறைகளில் பதுமையானதொரு எழுச்சியுண்டாயிற்று. திராவிட இயக்கத்தவர்களால் தமிழ்மொழி தன்னுடைய பழம்பெருமையைப் பெற்று விளங்கியது என்பதை திராவிட இயக்க எழுத்தாளர்களால் இலக்கியம், நாடகம், திரைப்படம் முதலிய துறைகளில் புதுமைமிகு எழுச்சி உண்டாயிற்று. எளிமை மிளிரத் தொடங்கியது. அரசியல், சமுதாயம், கலை, பண்பாடு முதலிய துறைகளிலும் பகுத்தறிவுக் கண் கொண்டு காணுகின்ற வழக்கத்தை திராவிட இயக்கத்தவர்கள் ஏற்படுத்தினர். மேடைக் கலையில் தமிழ் புத்துயிர் பெற்றது. திராவிட இயக்க எழுத்தாளர்களால் தன்னுடைய பழம்பெருமையை மீண்டும் தமிழ் பெற்றது என்று செ. இராஜேந்திரன் எடுத்துரைக்கின்றார். திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் இலக்கியத்தின் மூலமும் பரப்பப்பட்டன. திராவிட இயக்கம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கும் மேடைப் பேச்சிற்கும் அடிப்படையாய் அமைந்தது. திராவிட இயக்கம் வளர்த்த கவிதை! தன்மான இயக்கத் தந்தை பெரியார் ஈ. வெ. இராமசாமி அவர்களால் தமிழ்மொழி இலக்கிய வரலாற்றில் பெரும் திருப்பம் ஏற்பட்டது. இவ்வகையில் நினைக்கத்தக்க எழுத்தாளர்களும் அறிஞர்களும் பொது வரலாற்றில் இடம் பெறக்கூடியவர்கள். எனினும் இவ்வியக்க உணர்வை வெளிப்படுத்தும் இலக்கியப் போக்கு கவிதைகள் மூலம் அறியலாம். பாரதிதாசன். திராவிடர் இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டு அதற்காகப் பிரச்சாரம் செய்த பாரதிதாசன், கட்சிக் கொள்கைகளை மக்களிடம் எடுத்துரைப்பதற்காக திராவிட இயக்கம் சார்பான கவிதைகளை இயற்றினார். பசனை மடங்களில் இருந்து தோன்றுவதுதான் இலக்கியம் என்றிருந்த வேளையில், பகுத்தறிவுப் பாசறையில் இருந்து தோன்றுவதும் இலக்கியமே என்று இயம்பட வைத்தவர் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் என்று பெரியாரின் பாதையில் குரல் கொடுத்தவர் பாரதிதாசன். பழமையை ஒழித்துப் புதுமை சேர்த்திட பாரதிதாசனின் இலக்கியங்களுக்கு வரலாற்றில் ஒரு சிறப்பிடம் உண்டு என்று கூறுகிறார். பழமையை ஒழித்துப் புதுமை சேர்த்திட பாரதிதாசனின் இலக்கியங்களுக்கு வரலாற்றில் ஒரு சிறப்பிடம் உண்டு என்று கூறுகிறார். பாவேந்தர் பாரதிதாசன் திராவிட இயக்கக் கவிஞர்களில் முதன்மையானவர். மூடப் பழக்க வழக்கங்களையும் சாதிக் கொடுமைகளையும் சாடும் இவர் தமிழிலக்கியம் கண்டவர்.
இவரது கவிதை வரிகளால் திராவிட இயக்கம் வலிமை பெற்றது எனலாம். குயில் என்ற இதழ் மூலம் திராவிடச் சிந்தனையை, திராவிட இயக்கக் கொள்கைகளைத் தமிழ்ச் சமுதாயத்தில் பரப்பினார். நீயொரு திராவிடன், திராவிட நாடு உன் நாடு, திராவிட நாடு உன் நாடு இதனை நீ அறிவாய் என்கிறார். தாய்மொழி ஆட்சி மன்ற மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் அனைத்து நிலைகளிலும் பயன்படுத்தப் பெறுதல் வேண்டும் என்று விரும்பினார். தாய்மொழி வழிக்கல்வி இயக்கத்திற்குக் குரல் கொடுத்த பெருங்கவிஞர் பாரதிதாசன், பிறமொழி கற்பதில் தடையில்லை. எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் ஒருவர் கற்கலாம். ஆனால் அதனால் தாய்மொழிக்குக் கேடு ஏற்படுத்தி விடக்கூடாது. ஆக்கத்தையே ஏற்படுத்த வேண்டும் என்கிறார். தமிழை முறையாகப் பயின்ற பின்னரே பிற மொழிகளைக் கற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பிற மொழிகளில் நம் மொழியின் சிறப்பினை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார். தமிழாய்ந்த தமிழர்தான் முதலமைச்சராக வரவேண்டும் என்பதை, தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும், தமிழ்ப் பகைவன் முதலமைச்சராய்த் தமிழ்நாட்டில் வாராது தடுத்தல் வேண்டும் என்று கூறுகிறார். வாணிதாசன். பாரதிதாசனின் மாணாக்கருள் குறிப்பிடத்தக்கவர் வாணிதாசன். இவரின் இயற்பெயர் அரங்கசாமி. பகுத்தறிவை மையமாகக் கொண்டவர். திராவிட இயக்கப் பெயர் பற்றுடையவர். நாடு முன்னேற வேண்டுமெனில் சாதி பேதமற்ற நிலைமை ஏற்பட வேண்டும். அதற்குக் கல்வி இன்றியமையாதது என்பதை, படித்திடில் சாதிப் பேச்சும் பரந்திடும் அறிவு உண்டாம் படித்திடில் அடிமை ஆண்டான் எனும் பேச்சும் பறக்கும் அன்றோ? என்று கேட்கிறார். முடியரசனார். துரைராசு என்ற தம் பெயரைத் தமிழில் அழகாய் மொழிபெயர்த்து முடியரசன் என்று மாற்றிக் கொண்டார். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. மொழி வளர்ச்சியை அடிப்படையாகக் கொண்டும் உணர்ச்சியைக் கூட்டியும் பூங்கொடி என்னும் கவிதையைப் படைத்து உள்ளார். தமிழின் முன்னேற்றம், தமிழ் மொழி வளர்ச்சி, நாட்டுப்பற்று, பகுத்தறிவு, சீர்திருத்தம் ஆகியவை இவர்தம் கவிதைகளில் முக்கியமாகத் திகழ்ந்தன. தமிழில் பிறமொழிக் கலப்பின் மிகுதியினைக் கண்டு தம் மொழியுணர்ச்சி என்ற கவிதையில், ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்கு உடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி? என்று கொதித்தெழுகிறார் கவியரசு முடியரசனார். சுரதா. கற்பனை வளமும் கருத்தாழமும் கொண்ட இவரது கவிதைகளில் சீர்திருத்தக் கருத்துக்கள் மிகுந்து காணப்படும். சாதி, மதம், கடவுள் பற்றிக் கண்டித்து தம் கவிதைகளில் எழுதியுள்ளார். கடவுளின் பெயரால் பொருளாதாரம் விளங்கியதை எண்ணி அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திட, போலி மதப் பித்தரிங்கே சிலைமீ தன்றோ பூசுகின்றார் நல்லெண்ணெய் இவர்போன் றோரை நாலிரண்டு தலைமுறை நாம்விட்டு வைத்தால் நாட்டு மக்கள் நான்குகால் விலங்ககே யாவர் என்று சுரதா பாடுகின்றார். மு. கருணாநிதி. திருவாரூர் மாவட்டத்திலுள்ள திருக்குவளை என்னும் சிற்றூரில் முத்துவேலர், அஞ்சுகம் என்பவர்களுக்கு மகனாக 3-6-1924ஆம் ஆண்டு கலைஞர் பிறந்தார். பெற்றோர்கள் கலைஞருக்கு இட்ட பெயர் தட்சிணாமூர்த்தி ஆகும். இவருடன் உடன் பிறந்தவர்கள் பெரியநாயகம், சண்முகசுந்தரம் ஆவர். 1936இல் திருவாரூர் மாநாட்டாண்மை கழகப் பள்ளியில் படித்தார். 1942 குடியரசு துணை ஆசிரியராகவும், 1956 முதல் முரசொலி பத்திரிகையின் ஆசிரியராக விளங்குகின்றார். புதையல், வெள்ளிக்கிழமை, ஒரே ரத்தம், தென்பாண்டிச் சிங்கம், பொன்னர் சங்கர் போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். 20ஆம் நூற்றாண்டின் கவிதை வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாகத் தோன்றியவர் மு. கருணாநிதி. இவரின் கவிதைகளில் புரட்சி வெடிக்கும், நகைச்சுவை ததும்பும், மூடநம்பிக்கைகள் முறியும், பகுத்தறிவு உணர்வு மிகுந்தும் காணப்படும். சமுதாயத்தில் விதவைகள் பெருக்கிய விழிநீரைத் துடைக்கத் துடித்த பகுத்தறிவுக் கவிஞர்களுடன் மு. கருணாநிதியும், என் மனைவி இறந்திட்டால் வேறு மணம் வேண்டுமென்பாய், பின் சாவு முனையை அடைந்திட்டால் உன்மனையால் காவு கொடுக்க வேண்டுமா காதல்தனை என்ற வினவினை எழுப்பி விடை காண முயல்கின்றார். கலைஞர் கருணாநிதியின் இலக்கியப் பணி மிக விரிந்த அளவினதாகும். தமது கவிதைகளால் தமிழுக்கு அணி சேர்த்தவர் கலைஞர். தமிழ்நாடு என்ற சொல்லுக்கு கலைஞர் தரும் விளக்கம் தமிழ்ப்பற்றைப் புலப்படுத்தும். அவை தமிழ்நாடு தமிழை நாடுவதில் தவறில்லை, தமிழ்நாடு என்பதற்காகத்தான் தமிழ்நாடு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று. கலைஞரின் பேச்சிலும் எழுத்திலும் தமிழ் இலக்கிய மேற்கோள்கள் ஏராளமாக இடம் பெற்றுள்ளன. இன்றளவும் இவரது மொழியாழ் எழுத்துலகிலும் பேச்சுலகிலும் திரையுலகிலும் தனித்திறனுடன் விளங்குகின்றன. இவரின் குறளோவியம், சங்கத்தமிழ் போன்றவை பழந்தமிழ் இலக்கியத்தை மீட்டுருவாக்கம் செய்யும் முயற்சியாகக் கருதப்பட்டது.